வணக்கம் மக்களே, இந்த வாரம் பார்த்துருப்பீங்க சரிகமபாவில் நம்ம மகா சங்கமும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரெண்டும் சேர்ந்து மகா சங்கமாக வந்தது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா செம்மையாக வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு நம்ம திவினேஷ் குட்டி. சூப்பராக விஜய் பாடல் பாடி சூப்பராக டான்ஸோடு செம்மையாக ஆடியிருந்தார். சரத்குமார் சார் திவினேஷ் குட்டியே பார்த்துட்டு இருந்தார். அந்தளவுக்கு சூப்பராக விஜய் பாடலுக்கு நல்லா டான்ஸ் பண்ணிகிட்டே பாட்டு பாடினார். டான்ஸ் ஜோடி டான்ஸில் வந்து நம்ம ரவீனா பிரகாஷ் கூட ஜாயின் பண்ணி டான்ஸ் ஆடினார். விஜய் பாட்டுக்கு நான் ரெடி தான் அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திவினேஷ் குட்டி வந்து வேறு பாடல் மைக்கில் வந்து விஜய் பாடல் கொஞ்சம் பாடுறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சீனிவாசன் சார் கேட்டிருந்தார். அதுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். நல்ல பாடல் பாடியிருந்தார். விஜய் பாடு நெஞ்சுக்குள்ளே குடியிருக்கும் அந்த பாடல் பாடினார் திவினேஷ் குட்டி. சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜஸ் எல்லாருமே சரத்குமார் சார்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் வந்து பழைய பாடல் பாட சொல்லி கேளுங்க திவினேஷ் குட்டி அப்படின்னு கிட்ட சொன்னாங்க. அதே போல் திவினேஷ் குட்டி பழைய பாடல் பாடினாங்க. சூப்பராக பாடினார். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாடல் பாடினார். வாரி வாரி வழங்கும்போது வள்ளலாகலாம் அப்படின்னு நம்மளுடைய ஓல்டு சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் சாருடைய பாடல் பாடினார். சூப்பராக பாடுற அப்படின்னு சொல்லி சரத்குமார் சார் இன்னொரு பாடல் பாட சொல்லி 2-3 பாடல் தமிழ் பாடல் எப்படின்னா பழைய பாடல் பாட சொல்லி கேட்டிருந்தாங்க. எல்லா பாடலுமே சூப்பராக பாடியிருந்தார். தினேஷ் குட்டி நீங்கள் வந்து தெய்வம் தந்த குழந்தை அப்படின்னு சொல்லி தூக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. இந்த வாரமே ப்ரொமோ சூப்பராக இருந்தது.